வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் கட்சித் தலைவர் செல்வ பெருந்தகையுடன் பிரச்சாரத்தில் ஈடுபடப் போவதாக காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் EVKS Elangovan செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
வருகின்ற உள்ளாட்சி தேர்தலிலும் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்து இணைந்து போட்டியிடும் என்று நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கண்டிப்பாக இதை பற்றியெல்லாம் நாங்கள் டெல்லியிலே இருக்கின்றவர்களும் நாங்களும் திராவிட முன்னேற்ற கழகத்திடம் பேசுவோம். ஸ்டாலினை பொறுத்தவரையில் அவர் தமிழர்களுடைய ஒட்டுமொத்த தலைவராக இருக்கின்றார். என்னை பொறுத்தவரையில் ஸ்டாலினை எனக்கு பல ஆண்டுகளாக தெரியும் என்று சொன்னாலும் கூட அவர் முதல் மந்திரியாக ஆனதிலிருந்து இன்று வரை அவருடைய நடவடிக்கைகளை பார்க்கும்போது அவர் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் தலைவராக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். எதை பற்றியும் கவலைப்படாமல் தமிழகத்திற்கு, தமிழர்களுக்கு ஒரு இழுக்கு, மிக உயர்ந்த பதவியிலே இருக்கின்ற ஒரு மனிதர் தமிழ்நாட்டிலே சாவியை திருடி கொண்டு போகின்றார்கள் என்றால் உடனடியாக பதிலளிக்கக்கூடிய அந்த வீர மகனாக ஸ்டாலின் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே ஸ்டாலின் அவர்களை கரங்களை பலப்படுத்த வேண்டும். அதேபோல் நடுவிலே ராகுல் காந்தி அவர்களுடைய கரங்களையும் வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த கூட்டணி தொடர வேண்டும். இது தொடரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. எல்லா பள்ளிக்கூடங்களிலும் காலையில் வந்தவுடன் அந்த பிரேயர் நடக்கும் போது 2 பேர் 3 பேர் மயக்கம் போட்டு விழுந்தார். இதை நீங்கள் விசாரித்து பார்த்தால் எல்லா பள்ளிக்கூடத்திலும் நடந்திருக்கிறது. என்ன காரணம் என்று சொன்னால், காலையில் மாணவர்கள் உணவு உண்ணாமல், பெரும்பான்மையான மாணவர்கள் உணவு எடுக்காமல், டிஃபன் சாப்பிடாமல், காலை உணவு சாப்பிடாமல் வந்து நின்ற காரணத்தால் மயக்கத்தில் விழுந்திருக்கின்றார்கள் என்ற நிலை ஏற்பட்ட போதுதான் நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எத்தனையோ நம்மளுக்கு நிதி நெருக்கடி, மோடியை பொறுத்தவரையில் தமிழர்களை வஞ்சிக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், 1000க்கு மேற்பட்ட 2000 3000 கோடி ரூபாய் வெள்ள நிவாரணத்திற்கு நாம் கேட்கும் போது வெறும் 257 கோடி ரூபாய் தான் கொடுத்தார். ஆகவே தமிழகத்திற்கு ஒன்றுமே செய்ய முடியாது, நிதியுதவி செய்ய முடியாது என்று சொன்ன நிலையிலும் கூட தமிழக அரசு ஆட்சிக்கு வந்து எத்தனையோ நல்ல நன்மை திட்டங்களை குறிப்பாக பெண்களுக்கு கொண்டு வந்த போது அதனால் அதிக செலவு ஏற்பட்டாலும் கூட, நிதி நெருக்கடி இருந்தாலும் கூட, இன்றைக்கு தமிழகத்திலே காலை உணவு என்பது பள்ளி மாணவர்களுக்கு தரப்படுகிறது என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய விஷயம். ஆக மதிய உணவு தந்த காமராஜரையும் காலை உணவு தந்த ஸ்டாலினையும் நான் சொல்வதிலே என்ன தவறு இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்தவரையில் அந்த அம்மையார் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் அவரை அமித்ஷா மேடையிலே எல்லார் முன்னாடியும் முறைத்து பார்த்து கையை ஆட்டி அவரை திட்டியது, அவரை பயமுறுத்தியது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. உண்மையாலுமே அமித்ஷா அவர்களுக்கு நான் சொல்லுவேன், எதாக இருந்தாலும் நீங்கள் தனியாக பேசியிருக்கின்றார். ஒரு தமிழச்சியை, ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியாக, மிகப்பெரிய இலக்கியவாதியாக இருந்த குமரி அனந்தன் அவர்களுடைய மகளை நீங்கள் எல்லோரும் முன்னாடியும் நீங்கள் திட்டினீர்கள், எச்சரித்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு திமிர் அதிகம் என்றுதான் நான் நினைக்கின்றேன். இதற்கு தமிழர்கள் கட்சி வேறுபாடாக இருக்கலாம், அது வேறு. ஒரு தமிழகத்தை சார்ந்த ஒரு தமிழச்சிக்கு ஒரு அவமானம் என்று சொன்னால் எங்களுக்கு ஏற்பட்ட அவமானம்.
திருவாரூரில் காய்கறிகளின் விலை திடீர் உயர்வால் மக்கள் பாதிக்கப்பட்டனர். 30க்கு விற்ற தக்காளி 60 ரூபாய் வரை எகிரியது. காய்கறி விலை உயர்வால் நுகர்வோர் பாதிக்கப்பட்டனர். கோடையில் காய்கறிகளின் விளைச்சல் குறைந்ததால் விலை அதிகரித்ததாக காய்கறி வியாபாரிகள் கூறினர். சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை சாக்கை உய்யவந்த அம்மன் கோவில் ஆனி திருவிழா விமரிசையாக நடந்தது. காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் பால்குடம் அலகு குத்தி காவடி எடுத்து நேர்த்திக் கடன்களை செலுத்தினர்.
தேனி பழனிச்செட்டிப்பட்டி பூதிபுரம் ரோட்டில் குடியிருப்பு பகுதி அருகில் 2 அரசு டாஸ்மாக் மதுபான பார்கள் செயல்படுகின்றன. பாரில் மது அருந்தும் குடிமகன்களால் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டது. பழனிச்செட்டிப்பட்டியைச் சேர்ந்த அஜித் அரபுகனி என்பவர் மதுரை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த நீதிபதிகள் 2 டாஸ்மாக் கடைகளையும் உடனடியாக மூட வேண்டும் என உத்தரவிட்டனர். மேலும் தேனி கலெக்டர் அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டார். இந்த டாஸ்மாக் கடைகள் மீது 17 வழக்குகள் பதிவு செய்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்காதது வேதனை அளிப்பதாக நீதிபதி கருத்து தெரிவித்தார். திருப்பத்தூர் சாமநகரில் உள்ள ஒரு வீட்டிற்குள் சிறுத்தை புகுந்தது. வனத்துறையினர் சிறுத்தையை தேடிய போது சிறுத்தை அருகே உள்ள மேரி ஹிமாக்லேட் பள்ளி வளாகத்திற்குள் தாவியது. அங்கிருந்த வாட்ச்மேன் கோபால் என்பவரின் தலையில் தாக்கிவிட்டு தப்பியது. வனத்துறையினர் அவரை மீட்டு திருப்பத்தூர் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். YMC, CSI, Dhoni Savio உள்ளிட்ட பள்ளிகள் உள்ளதால் மாணவர்களை வெளியே விடாமல் பள்ளியிலேயே வைக்கப்பட்டுள்ளனர். போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். சிறுத்தையை தேடும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். ஓசூர் சின்ன எலசகிரி அம்பேத்கர் நகரில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு சாந்தபுரம் ஏரியில் ஆழ்துளை கிணறுகளில் இருந்து தண்ணீர் சப்ளை செய்யப்படுகிறது. அதன் பின்னர் சின்ன எலசகிரி அம்பேத்கர் நகருக்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மூலம் குடிநீர் சப்ளை செய்யப்படுகிறது. இந்த தண்ணீரை குடித்த சின்ன எலசகிரி அம்பேத்கர் நகர் பகுதியில் வாழும் 50க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு திடீரென வாந்தி பேதி மற்றும் மயக்கம் உள்ளிட்ட உடல் உபாதைகள் ஏற்பட்டது. இதனையடுத்து அனைவரும் ஹோசூர் அரசு ஹாஸ்பிட்டல், தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். கலெக்டர் சரயு, ஹோசூர் துணை கலெக்டர் பிரியங்கா, மாநகராட்சி கமிஷனர் ஸ்னேகா மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள், போலீசார் உள்ளிட்டோர் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெறுபவர்களை சந்தித்து விசாரித்தனர். தொடர்ந்து சின்ன எலசகிரி அம்பேத்கர் நகர் பகுதியில் ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ந்து அந்த பகுதியில் மருத்துவ குழுவினர் மற்றும் சுகாதார பணியாளர்கள் முகாமிட்டு மருத்துவ வசதிகள் மற்றும் சுகாதார பணிகளை மேற்கொண்டனர்.
எப்படி இருக்கீங்கம்மா நீங்க? இல்ல இல்ல கொதிக்க வச்சு குடிக்கிறீங்களா?
அப்பெல்லாம் என்ன ப்ராப்ளம் இருக்குல்ல, எல்லாம் சும்மா அப்பலேருந்தோ.
நீங்க அவங்களோட நீங்க அவங்க சாப்பிட்ட சாப்பாடு தான் நீங்க சாப்பிட்டு இருக்கீங்களா?
இவங்க கேட்ட கடையிலும் கேட்டாங்க, கம்பெனி.
உங்க வேற யாராவது இருக்காங்க வீட்டுல?
வீட்டுல பசங்க, ஹஸ்பண்ட் எல்லாமே.
எல்லாரும் ஒரே சாப்பாடு தான் சாப்பிடுறாங்க. பெட்டரா தெரியல. நீங்களும் அதே அதே தெருதான். எந்த தண்ணி குடிக்கிறீங்க?
கொதிச்சு வச்சு குடிப்பீங்களா இல்ல அப்படியே டைரக்டா குடிச்சிருவீங்களா?
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் பள்ளங்கி, பேத்துப்பாறை, வில்பட்டி, அடுக்கம் போன்ற பகுதிகளில் அதிகம் பழ மரங்களில் விவசாயம் நடைபெறுகிறது.
கொடைக்கானலுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் இங்கு விளைவிக்கப்படும் பழ வகைகளை விரும்பி வாங்கி செல்கின்றனர். அப்சர்வேட்டரியில் உள்ள அரசு தோட்டக்கலை பண்ணை மற்றும் பாம்பார்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் கோடை ஆப்பிள் விளைச்சல் அதிகரித்துள்ளது. ஆப்பிள் பழங்கள் சிவப்பு, பச்சை மற்றும் மஞ்சள் நிறங்களில் விளைந்துள்ளன. கேரளா, ஆந்திரா, சென்னை, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. போதுமான விலை கிடைப்பதால் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் மகிழ்ச்சியில் உள்ளனர். ஓசூர் ஜூஜுவாடி அரசு மேல்நிலைப்பள்ளி தேசிய பசுமை படை சார்பில் சுற்றுச்சூழல் தின விழா கொண்டாடப்பட்டது. 1800 மாணவ மாணவியர்கள் கைகளில் மரக்கன்றுகள் மற்றும் மஞ்சள் பைகளை பிடித்தபடி முக்கிய வீதிகள் வழியாக விழிப்புணர்வு ஊர்வலம் சென்றனர். மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் ஸ்ரீதர் மற்றும் மாநகராட்சி திட்டக்குழு தலைவர் அசோகா துவக்கி வைத்தனர். பிளாஸ்டிக் பயன்பாட்டை தவிர்க்க வேண்டும், மஞ்சள் பைகளை பொதுமக்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தினர். பொதுமக்களுக்கு மரக்கன்றுகளும் இலவசமாக வழங்கப்பட்டன. பள்ளி தலைமை ஆசிரியை நர்மதா தேவி, தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் ஸ்வர்ணா மற்றும் ஆசிரியர்கள் பங்கேற்றனர். திருநெல்வேலி ரெட்டியார்பட்டி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் அன்பு நகரைச் சேர்ந்த உதய தாட்சாயணிக்கும் நம்பிக்கை நகரைச் சேர்ந்த மதன் என்பவருக்கும் திருமணம் நடைபெற்றது. இருவரும் வெவ்வேறு சமூகங்களைச் சேர்ந்தவர்கள். பெண் வீட்டார் 30க்கும் மேற்பட்டோர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்திற்குள் புகுந்து கண்ணாடி மற்றும் நாற்காலிகளை உடைத்து துவம்சம் செய்தனர். கும்பல் தாக்கியதில் வக்கீல் பழனி, கவுன்சிலர் துரை, அருள் உள்ளிட்ட 4 பேருக்கு காயம் ஏற்பட்டது. பெண் தரப்பைச் சேர்ந்த ஜாதி சங்கத்தினர் இந்த கலவரத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. பெருமாள்புரம் இன்ஸ்பெக்டர் தில்லை நாகராஜன் தலைமையில் போலீசார் கட்சி அலுவலகம் முன் குவிக்கப்பட்டனர். ரகளையில் ஈடுபட்டவர்களை போலீசார் தேடுகின்றனர்.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் வட்ட சட்ட பணிகள் குழு, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை மற்றும் வேர்ல்டு விஷன் இந்தியா சார்பில் குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தின விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. முன்னதாக நீதிபதி பிரீத்தி பிரசன்னா தலைமையில் குழந்தை தொழிலாளர்களுக்கு எதிரான உறுதிமொழி ஏற்றனர். விழிப்புணர்வு கையெழுத்து இயக்க பதாகையில் கையொப்பமிட்டனர். பழைய பஸ் ஸ்டாண்டு எதிரே இருந்து ஊர்வலம் புறப்பட்டது. ஊர்வலத்தில் பள்ளி மாணவர்களுடன் வழக்கறிஞர்கள், தொழிலாளர் நலத்துறை அதிகாரிகள், வேர்ல்டு விஷன் அமைப்பினர் மற்றும் நகராட்சி கமிஷனர், துப்புரவு பணியாளர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.